சொல்லுங்க, சத்தமாக ஹாய் சொல்லுங்க. எல்லாத்துக்கும் ஹாய். யார் யார் டே கேருக்கு இன்னைக்கு அலாம் வந்தீங்க? சூப்பர், கிளாப் பண்ணிக்கோங்க. Dhanushree, Dhanushree, stand up, stand up. இங்கே வாங்க தனுமா, இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஹைஃபை ஹைஃபை. ஓகே, எல்லாம் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு third generation third generation competition வந்து நம்ம வச்சுருந்தோங்க. இங்கே ஸ்டேட் லெவலில் hand writing draw drawing competition வந்து நம்ம இங்கே வச்சு இங்கே நடத்தி சிறப்பாக எல்லா குழந்தைகளும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் டாப்பாக பன்னெண்டு பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு மட்டும் டாப்பர் வந்து சர்டிஃபிகேட்டு, மெடல்ஸு, ட்ராஃபி எல்லாம் வின் பண்ணியிருக்காங்க. என்னென்ன ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க எல்லாமே நேற்று ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் நம்ம குழந்தைகளுக்கு காமிச்சாதான் மோட்டிவேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுவாங்க. நாமளும் அடுத்த லெவல் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணணும், நாமளும் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குன்னு சொல்லி நான் ப்ரைஸஸ் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். இங்கே பாருங்கள், அவங்க ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே லிஸ்ட் அனுப்பியிருக்காங்க. இந்த ஈவெண்ட்டில் வந்து யார் யார் வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. ஈவெண்ட்டில் வந்து பாருங்கள், இளந்தென்றல் மழலையர் இல்லம் டே கேரில் யார் யார் வின் பண்ணியிருக்காங்க. குமார் விஜய் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சுங்க. சாய் சாய் ரிஷிகேஷ் எல்லாமே, ஹார்பிக் பாண்டியன் எல்லாமே நேம் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் ரைட்டிங் வின்னர்ஸ் யாருன்னு சொல்லியிருக்காங்க. அது போக கனிமுத்து வந்து டாப்பராக வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒவ்வொன்றும் கீழே டாப்பர்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக உண்மையாகவே எஃபர்ட் போட்டு ஒரு, நான் உண்மையை சொல்கிறேங்க, நான் வந்து இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஒரு பெண்ணில் எழுதுவாங்க அப்படின்னு தான் நினச்சேங்க. பெண்ணில் எழுதி அனுப்புவாங்க லிஸ்ட்டு நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு டைப் பண்ணி ஒரு முறைப்படி பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப happy. Third generation, thank you ma'am so much. உண்மையாகவே எல்லாமே கிஃப்ட்ஸ் எல்லாமே உண்மையாக ப்ரௌடாக இருக்குது எனக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரைட்டிங் பாருங்கள். சர்டிஃபிகேட் வந்து நம்மளுக்கு வின் பண்ணவங்களுக்கு எல்லாம் ஃபஸ்ட் ப்ரைஸுன்னு போட்டு கொடுத்துருக்காங்க. இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. வின்னர்ஸ்ன்னு போட்டு தருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் ஃபஸ்ட் ப்ளேஸ்ன்னு எல்லாத்துக்குமே போட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு குழந்தைக்கு ஃபஸ்ட்டு செகண்டுன்னு இருந்தால் ரொம்ப ஃபீல் ஆகும். ஏன்னா எல்லாருமே பெஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரைட்டிங் பாருங்கள், அதுக்கு தனி சர்டிஃபிகேட்டுங்க. ஹேண்ட் ரைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக ஃபஸ்ட் ப்ரைஸ்ன்னு அதுவும் போட்டிருக்காங்க.
அமேசிங்னு போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு டாப்பராக வந்து வின் பண்ணங்காட்டிக்கு அந்த பொண்ணுக்கு ஸ்டே ட்ராஃபி, அந்த பொண்ணுக்கு மட்டும் ஸ்கூல் லெவல் டாப்பர்னு போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஸ்கூல் லெவல் டாப்பர்னு போட்டு கொடுத்துருக்காங்க. அமேசிங் கிட்ஸுன்னு போட்டிருக்காங்க. உண்மையாகவே நல்லா ஒர்த்து கிஃப்ட்டு தான் உண்மையாலுமே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே பெஸ்ட்டு ஸ்கூல் ப்ரமோட் ஆர்ட் அப்படின்னு பா போட்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு உண்மையாகவே நம்ம ஸ்கூல் பெஸ்ட்டாக ப்ரொமோட் பண்ணியிருக்கிறது வந்து ஸோ ஹாப்பி. உண்மையாலுமே state level drawing and hand writing காம்படிஷனில் நம்ம பெஸ்ட்டு ஸ்கூலுன்னு செலக்ட் ஆக எனக்கு உண்மையாகவே எனக்கு பெருமையாக தாங்க இருக்குது. ஏன்னா நான் இன் இன்னொரு பெஸ்ட்டு டீச்சர் அவார்டு வாங்கின ஒரு ஸ்டோரி இன்றைக்கி சொல்ல போகிறேன். தற்பெருமை கிடையாது. நான் எவ்வளோ அந்த டீச்சராக வந்து நான் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கேன்னு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இதையெல்லாம் முடிச்சிடலாம். பாருங்கள், பெஸ்ட்டு ஸ்கூல்னு அவார்டு வாங்கியிருக்கோம். எல்லாமே என் குழந்தைங்க, என்னோடய வெற்றி எல்லாமே என் குழந்தைகளுக்கு தான் சாரும். உண்மையாலுமே இவங்க இல்லைன்னா இந்த வெற்றி எங்களுக்கு கிடச்சிருக்காது. எல்லோரும் கிளாப் பண்ணுங்கம்மா. ஸ்கூல் டீச்சர் வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காங்க, ஒரு பாக்ஸ் மாதிரி கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிரின்ஸிபல் மேம் வந்து நாங்கள் பிரின்ஸிபல்லாம் நாங்களே பிரின்ஸிபல், நாங்களே டீச்சர், அதனால் ரெண்டுமே எங்களுக்கு தான். டிஃபன் பாக்ஸ் இங்கே பாருங்கள், டிஃபன் பாக்ஸுங்க. இதில் என்னென்னா மெட்டீரியலும் கொடுத்துருக்குறாங்க. Colour pencil, eraser, crayons, colour pencil, eraser, sharpener, அப்புறம் ட்ராயிங் ஷீட்டு, அப்புறம் வாட்டர் பெயிண்டிங் எல்லாமே, வாட்டர் பெயிண்டிங்க்கு ப்ரஷ்ஷு, இவ்வளோ வாட்டர் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ப்ரஷ்ஷு, வாட்டர் பெயிண்ட் எல்லாமே சேர்த்து நம்மக்கிட்ட வெறும் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான் கலெக்ட் பண்ணாங்க. அது போக பார்ட்டிசிபேட் சர்டிஃபிகேட்டு கொடுத்துருந்தாங்க. அது போக இப்போ சர்டிஃபிகேட்டு, ஷீல்டு வின் பண்ணவங்களுக்கு தனியாக. இது வந்து யாருமே எந்த அளவுக்கு இப்போ, ஏன்னா நாங்கள் ஸ்கூலில் வந்து குழந்தைகளுக்கு நாங்கள் ஃபீஸ் கட்டுறோம். இரநூறுபா முந்நூறுரூவா நாங்கள் கட்டுவோம். நான் படிக்கும்போது சரி ஒரு சர்டிஃபிகேட் தான் கொடுப்பாங்க. ஆனால் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த அளவுக்கு ஒர்த்தாக பண்ணுறது வந்து உண்மையாகவே இந்த தேர்டு ஜென்ரேஷன் உண்மையாகவே பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஹாப்பியாக இருக்குது எனக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்டோரி வந்து நான் சொல்ல போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டே கேரில் வின் பண்ண குமார் விஜய்க்கு வந்து நம்ம ஷீல்டும் மெடலும் கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு முக்கியமான மெடலை காமிக்க மறந்துட்டேன் பாருங்கள். மெடல்ஸ் வந்து நம்ம இப்போ போட்டு விட போகிறோம் குமார் விஜய்க்கு. ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம போட்டு விட்டால் தான் நெ நெக்ஸ்ட் லெவலில் மற்ற ஸ்டூடெண்ட்க்கு வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வின் பண்ண குழந்தைங்க எல்லாமே டே கேருக்கு வந்தால் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லாத்தையும் ஒரே ஒரே ஏன்னா நாளைக்கு ஆல்ரெடி எல்லாத்துக்கும் ஸ்கூல் இருக்கும். ஒரே சமயத்தில் எல்லாத்தையும் வர சொல்லி நம்ம பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்குங்க. அதனால தனித்தனியாக தான் வருவாங்க. ஏன்னா இப்போ குமார் விஜய்க்கு நம்ம டே கேரில் இருக்கிற குமார் விஜய்க்கு போட்டு மற்ற குழந்தைகளை மோட்டிவேட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லா குழந்தைகளையும் காட்டுறேன்.
Incoming voice call from plus.
கவருக்குள்ளேயே கவருங்க பாருங்கள், எவ்வளோ நம்மளுக்கு ஒரு ஒர்த்ஃபுல்லாக உண்மையாக ஒர்த்தாக இருக்குது கிஃப்ட்ஸ் எல்லாமே. Okay Kumar Vijay stand up, இங்கே வாங்க, கிளாப் பண்ணுங்க குமார் விஜய்க்கு. எல்லாருமே பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. பட் குமார் விஜய் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காட்டிக்கு உண்மையாகவே குமார் விஜய் கிடைக்குது. ஆனால் மற்றவங்களும் நெக்ஸ்ட் வந்து குமார் விஜய் மாதிரியே பெஸ்ட்டாக பண்ணி நீங்களும் ப்ரைஸஸ் வாங்கணும். யார் யார் வாங்குவீங்க கை தூக்குங்க பாருங்க. எல்லாத்துக்குமே உங்கள் ஃப்ரெண்டு வாங்கினா நீங்களும் வாங்கின மாதிரி தான். நல்லா கிளாப் பண்ணுங்க குமார் விஜய்க்கு. நல்லா பெருசாக கிளாப் பண்ணணும், பத்தாது. குட் குமார் விஜய் ஹாப்பியா? ரெண்டு மெடல் மெடல் தூக்கி காட்டு, இப்படி காட்டுங்க, இப்படி தூக்கி காட்டுங்க, தூக்கி காட்டுங்க. பாருங்க, first prize in school level. இந்தா ஹேண்ட் ரைட்டிங். கிளாப் பண்ணுங்க எல்லாம் குமார் விஜய்க்கு. நேமுனியை நாங்கள் எழுதலிங்க, இன்னைக்கு இதை எழுதி அவங்க அம்மாட்ட கொடுக்கணும். ஸோ ஹாப்பி. எல்லாம் பெ பெருசாக கிளாப் பண்ணிடுங்க குமார் விஜய்க்கு. ஓகேங்க, இந்த ஸ்டோரி சொல்கிறேன். நான் வந்து நான் லெவன்த்து படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மேம் வந்து மணிமேகலை பேருங்க. நாங்கள் வந்து வீரியம்பாளையத்தில் வந்து நான் அப்போ தான் காளப்பட்டியிலேருந்து வீரியமண்டுக்கு ஷிஃப்ட் ஆகிருக்கிறோம். எங்கள் அப்பாவுக்கு ரெண்டு பொண்ணு. நாங்கள் வந்து அங்கே போகும்போது எனக்கு மணிமேகலைன்னு ஒரு மேம் வந்து ஸ்கூல் மேம், அதாவது நான் டீச்சர் எப்படி வந்துன்னு சொல்கிறேன், மணிமேகலை மேம்கிட்ட தான் டியூஷன் போயிட்டுருந்தேன். இப்போ லென் லெவன்த் டுவெல்த்து வந்து அவங்க ஒர்க் பண்ணுற ஸ்கூல்லேயே போய் ஜாயின் பண்ணோம் சின்னிம்பாளையத்தில். அவங்க ஒர்க் பண்ண ஸ்கூல்லேயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லெவன்த் டுவெல்த்து வந்து படித்து முடிச்சோடனே அவங்க டீச்சர் ட்ரைனிங் படிக்க வைங்கன்னு சொன்னாங்க எங்கள் அப்பா கிட்ட. சரி, எங்கள் அப்பா அம்மா அவங்க டீச்சர் ட்ரைனிங் படித்தா நல்ல லைஃப் இருக்குது. நாங்கள் வந்து எங்கள் அப்பா முக்கியமாக சொன்னது வந்து சாட்டர்டே சண்டே லீவு, ரெண்டு நாள் வ வாரத்துக்கு ரெண்டு நாள் லீவு கிடைக்கும். ரெண்டாவது வந்து ten days leave, one month leave எல்லாம் கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி எங்கள் அப்பா ரொம்ப ஆசைப்பட்டு தாங்க இதில் ஜாயின் பண்ணி விட்டாங்க. டீச்சர் ட்ரைனிங் வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் டீச்சர் ட்ரைனிங் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து காலேஜ் ஃபீஸும் கூட கம்மி, டீச்சர் ட்ரைனிங் ரொம்ப அதிகமாக செலவாச்சு. ஏன்னா ஒன்றரை ஒன்றரை லட்சம் கேட்டாங்க எங்ககிட்ட. அப்போ வந்து நாங்களும் மிடில் கிளாஸ் தான், லோன் எடுத்து தான் எங்கள் அப்பா எங்களை படிக்க வச்சார்.
நாங்களும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த படித்த டீச்சர் ட்ரைனிங் படித்து முடிச்சோடனே எங்கள் மேம் சொன்னாங்க, உடனே வேலைக்கு போக வேண்டாம், நீங்கள் வந்து மூணு வருஷம் மறுபடி டிகிரி ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
Incoming.
Degree பண்ண வைக்க சொன்னாங்க. ஆனால் மேற்கொண்டு எங்கள் அப்பாவுக்கு வந்து சொன்னாங்க, சரி வேலைக்கு போய் கூட கரஸில் பண்ண சொன்னாங்க. சரி அப்பா வந்து நம்ம மறுபடியும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து ப பார்ட் டைம் ஜாப் பண்ணலான்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ட்ரஸ்ட்டில் வந்து வேலை கிடச்சிச்சுங்க. எனக்கு ஒரு நம்பிக்கையே இல்லாமல் தான் அந்த ட்ரஸ்ட்டில் வேலைக்கு எடுத்தாங்க. ஏன்னா டுவெல்த்து மட்டும்தான் முடிச்சிருக்காங்க, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட்டில் வந்து ஈவினிங் டீச்சர்ஸாக எனக்கு ரெண்டு ரெண்டு பேர் தேவைன்னு சொல்லி ஒரு மேம் கிட்டே கேட்கும்போது இவங்க டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்காங்க, இவர் ரெண்டு பேர்த்தையும் போடுங்க, கண்டிப்பாக நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு பழக்கமானவங்க வந்து ஒரு மேம் சொல்லி ஒரு டீச்சர் வந்து சொன்னங்காட்டிக்கு என்னை எடுத்தாங்க. நம்பிக்கை இல்லாமல் தான் எடுத்தாங்க. ரெண்டு பேர்த்தையும் எடுக்கும்போது சொன்னாங்க, இப்போ ஈவினிங் கிளாஸ் வரணும்ப்பா, four thirty to six thirty வரைக்கும் நீங்கள் எடுக்கணும், அப்புறம் சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் நீங்கள் வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க. நான் காலேஜ் முடியிறக்கே த்ரீ மூணு மூணு மணிக்கு தான் காலேஜ் எப்பவுமே முடியுங்க. மூணு மூணே கால் ஆயிரும். பட் வந்து எப்படி நான் ஈவினிங் நாலரைக்கு வர முடியும், ஃபோர் தேர்ட்டிக்கு வர முடியும்னு சொல்லி ரொம்ப நாங்கள் யோசித்தோம். சரி எங்கள் காலேஜில் ப்ரொஃபஸர்கிட்ட போய் நம்ம ஐடியா கேட்கலான்னு சொல்லி நான் போய் பேசினேன். இந்த ப்ரொஃபஸர்கிட்ட வந்து கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் முடிஞ்சளவு நீ முயற்சி பண்ணு, நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக நீ போய் இப்போ ஒர்க் பாருன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ரொம்ப இப்போ நான் அந்த இடத்துல thanks சொல்லியிருக்கேன். அவங்க இல்லைன்னா நான் இல்லைங்க. இந்த அளவுக்கு நான் முன்னேறி ஸ்டோரி என்னன்னு சொல்கிறேன்னா, நான் டீச்சராக பெஸ்ட்டு டீச்சர் அவார்டு வாங்கின ஸ்டோரி சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ பெஸ்ட்டு டீச்சர் ஸ்கூல் நான் அவார்டு வாங்கினோம் இல்லையா, பெஸ்ட்டு டீச்சர்னு ஒரு அவார்டு வாங்கியிருக்கேன், அந்த ஸ்டோரி நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து மூணு அஞ்சுக்குங்க பெல் அடிப்பாங்க. அடித்து பிடிச்சி வந்து பஸ்ஸில் வந்து இறங்குனோம்னா சித்ராலேருந்து நான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக பஸ்ஸெல்லாம் கிடையாதுங்க. எங்கள் ஊருக்கு வந்து ஒரே ஒரு பஸ் தான், முப்பத்தாறு மட்டும்தான் இருக்குது. ஒரே ஒரு பஸ் முப்பத்தாறு மட்டும்தாங்க இருக்குது. அப்புறம் இன்னொரு ஊர் வழியாக போகிற சரியாம்பாளையம் அப்படி கைக்கோப்பாளையம் போகிறதுக்கு இன்னொரு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸை நம்பி நம்ம எப்படி வீட்டுக்கு போகிறது? நான் நாலே முக்காலுக்கு தான் அந்த பஸ் வரும். என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், பெட்ரோல் பங்க்கில் இறங்கி தினமும் நான் நடந்து தான் போவேன். அங்கே ஏன்னா குழந்தைங்க எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி நானும் என் தங்கச்சியும் எவ்வளோ வேகமாக நடக்க முடியுமோ, சில சமயம் ஓடிங்கூட போவேன். ஏன்னா நம்ம அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனால் தான் குழந்தைங்க அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஸ்கூல் முடிச்சு போகும்போது அந்த ஹெச்எம் போகும்போது நான் இருக்கணும் நாலே காலுக்கு, இல்லைன்னா எனக்கு ஏதாவது சொல்லுவாங்களே, எங்கள் குழந்தைகளை உங்களை நம்பி விட்டுட்டு போகிறோம். ஏன்னா மொத்தம் அறுபது குழந்தைகளை நம்பி விட்டாங்க. இப்போ வேக வேகமாக நடந்து போய் தான் நாங்கள் நாலரைக்கு போய் ரீச் ஆனோடனே சாருக்கு ஒரு ஃபோன் பண்ணி, சார் நாங்கள் ரீச் ஆகிட்டோம் அப்படின்னு சொன்னால், ஓகேம்மா நீங்கள் பாருங்கன்னு சொல்லிடுவாங்க. நான் வந்து அந்த இடத்துல வந்து நாங்கள் அந்த டீச்சர்ஸ் ஆகட்டும், ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனேங்க. என்னென்னா நானும் புதுசு, நான் வந்து அப்போ தான் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன். குழந்தைகளும் கொஞ்சம் நியூ ஸ்டூடெண்ட்ஸு. ஏன்னா எனக்கு அவங்களுக்கு பழக்கம் கிடையாது. அவங்கள எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறப்போ ஒரு ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சுங்க. அப்போ டீச்சர்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுறீங்க, இது கூட சொல்லித்தர முடியாதா, அப்படியா இப்படியான்னு சொல்லி எங்களை குறையே தான் சொல்லுவாங்க. குறைகளை நான் எப்பவுமே நிறையாக்கணும், அதுதான் என்னோடய பாலிசி. நான் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, எப்படி இவங்களுக்கு இது பண்ணலாம், நாம் இப்படி குறை சொல்கிறது வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. எங்கள் சார் சொல்வார், நீங்கள் அதை நிறையாக்க பாருங்க அப்படின்னு சொல்வார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் குறையா சொன்னாங்களோ அதை நாங்கள் வந்து கிளியர் பண்ண ஒவ்வொரு முயற்சியாக எடுத்தோம். என்ன முயற்சின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இப்படி பண்ணணும், இப்போ குழந்தைகளுக்கு கொஸ்டின் ஆன்சர்ஸ் படிக்க வைக்கணும், தினமும் டெஸ்ட்டு கொடுக்குறோம், அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் நாங்கள் சரியாக பண்ணி அத்தனை குழந்தைகளையும் நான் அறுபதுக்கு அறுபது எடுக்க வச்சேன். உண்மையாகவே சொல்கிறேன், நான் எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ போட்டேங்க. யார் என்னமோ நினச்சிட்டு போனாலும் சரி, நான் எங்களோட மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நான் ஒர்க் பண்ணி அங்கே வந்து பெஸ்ட்டு டீச்சர் அவார்டு எனக்கு கிடைக்கும்னு கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ண கிடையாது. நிறையா இது என்னென்னா, இந்த ட்ரஸ்ட்டுன்னு என்னென்னு சொல்லிடுறேன். இயர்லி ஒன்ஸ் வந்து ட்ரெஸ்ஸஸ் கொடுப்பாங்க. அந்த அதாவது ஏழை குழந்தைகளை மட்டும்தான் அதில் எடுப்பாங்க. ரெண்டாவது வந்து ட்ரெஸ்ஸஸ் கொடுப்பாங்க. ஃபாரின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஆளுகள் வந்து இது மாதிரி ட்ரஸ்ட்டில் மூலமாக ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க நிறையா பேர். அதில் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி அமைச்சு கிஷோர் சாருங்கிற அவர் தாங்க ஒரு ஃபவு ஃபவுண்டேஷன்லேருந்து எல்லாம் கனெக்ட் பண்ணி இங்கே ஈவினிங்கில் வந்து குழந்தைகளுக்கு வந்து சுண்டல் கொடுப்பாங்க. அந்த சுண்டல் செய்கிறக்கு ஒருத்தங்க இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டீச்சர்ஸ் ரெண்டு பேர். இதில் வந்து ட்ரஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொன்று இருந்துச்சுங்க. சரையாம்பாளையம், கைக்கோளையம் நிறையா ஊரில் இருந்துச்சு. எங்கள் ஊரில் நாங்கள் ரன் பண்ணிகிட்ருந்தோம். உண்மையாகவே சொல்கிறேன், அது ஒரு நல்ல லைஃப். அந்த அறுபது குழந்தையுமே எனக்கு கிடைச்ச முத்துங்க. இதே மாதிரி முத்துக்கள் தான் எனக்கு அங்கேயும் கிடைச்சாங்க. நாங்கள் வந்து நிறையா அந்த அந்த லைஃபே வந்து உண்மையாக என்ஜாய் பண்ணி நான் வாழ்ந்த லைஃப்னு தான் சொல்லுவேன். கெத்தாக இருக்கும். எங்கள் ஊரில் வந்து ஏதோ ப்ரோக்ராம்னா எங்கள் ஊரில் வந்து ட்ரம்ஸ் எல்லாம் அடித்து நாங்கள் முளைப்பாரி செஞ்சு ஊர்வலமாக எடுத்துகிட்டு போவோம். அப்புறம் ஊர் பெரியவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு காம்படிஷன் மாதிரி வச்சு அவங்கள ப்ரைஸஸ் கொடுக்க வைப்போம். இப்போ இப்போ ஜமுனா ஜனனி அப்படின்னாவே எங்கள் ஊரில் எல்லா எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் வயசான ப தாத்தா பாட்டி ஒரு அறுபது பேர்த்துக்கு வந்து நான் நாங்கள் வந்து எங்கள் கிஷோர் சார் மூலமாக வந்து அரிசி பருப்பு மளிகை ஜாமான் எல்லாமே ட்ரஸ்ட்டு மூலமாக யார் யாராவது பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாத பா தாத்தா பாட்டிக்கு வாங்கி கொடுத்தோம். பாட்டினால் நடக்கவே முடியாதுங்க. எங்கள் வீட்டு பேக் சைடு தான் இருந்தாங்க. அந்த பாட்டி வந்து உண்மையாக சொல்கிறேன், நான் மேரேஜ் ஆகி ஒன் இயரில் தான் அந்த பாட்டி வந்து இறந்துட்டாங்க. நான் உண்மையாகவே நாங்கள் கொடுக்குற வரைக்கும் அந்த பாட்டி நல்லா இருந்தாங்க. அந்த ஹெல்ப் வந்து எங்களோட எங்களோட ஹெல்ப் வந்து நான் மேரேஜ்க்கு அப்புறம் எங்களால் அதை தொடர முடியலைங்க. அந்த பாட்டி இறந்தோடனே எங்கள் அம்மா சொல்லும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து இப்போ நம்ம நம்ம அந்த ஹெல்ப்பு தொடர வச்சுருக்கலாம். ஏன்னா எங்கள் எங்களுக்கு அப்புறம் எங்கள் சார்னாலேயும் வந்து நிறைய ரன் பண்ணாங்க. ஆனால் அது மாதிரி ஆள்கள் செட் ஆகலைங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு உண்மையாக சொல்கிறேங்க, கிஷோர் சார் வந்து எங்களை சென்னைக்கு கூப்பிட்டு போனாங்க பெஸ்ட் டீச்சர் அவார்டு வாங்குறதுக்காக.
நாம் எதுக்கு நான் ஸ்டோரி சொன்னேன்னு சொல்லிகிட்ருக்கேன், அதையே நான் மறந்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை போயிட்டுருக்கும் போது எங்கள் அப்பா வந்து எந்த ஊருக்கு எங்களை யாரையும் நம்பி அனுப்புனதே கிடையாது. ஒரு கல்யாண வீட்டுக்கு கூட எங்களை கூப்பிட்டு போக மாட்டார். எங்கள் அப்பா சென்னை ட்ரெயின் ஏற்றுற வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு மனசே இல்லைங்க, பயந்துகிட்டே இருந்தார். இதுக்கு என்னென்னா ரெண்டு டீச்சர்ஸு, ரெண்டு பேரண்ட்டு, எங்கள் சாரு, மொத்தம் அந்த அந்த குழந்தைகளுக்கு அவார்டு கொடுக்குறாங்க ரெண்டு குழந்தைங்க. ஏன்னா சமூக சேவை செஞ்சாங்க ரெண்டு குழந்தைங்க. அதாவது ஒரு ஒரு நாள் மழை வந்துச்சு. அப்போ காய்கறியெல்லாம் நாளை ஒரு பாட்டி மார்க்கெட்டில் காய்கறி விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு மழை பெய்யும் போது அந்த பையன் என்ன பண்ணான்னா, காய்கறி மூட்டையை தூக்க முடியாமல் தூக்கிட்டு போய் மழை இல்லாத இடத்துல வச்சு அந்த பாட்டியும் கொண்டு போய் விட்டாங்க ரெண்டு குழந்தைங்க. பெஸ்ட்டு ஹீரோன்னு சொல்லி அந்த குழந்தைகளுக்கு அவார்டு. அப்புறம் எனக்கு பெஸ்ட்டு டீச்சர்னு சொல்லி எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு அவார்டு. எங்களுக்கு சொல்லவே இல்லைங்க அவார்டு தர்றதை. நாங்கள் போய் மெட்ராஸில் போய் எங்கள் அப்பா ட்ரெயின் ஏறும்போது அழுதுருவார். எங்கள் அப்பா அப்படியே கண் கலங்கி நின்னார். எங்கள் சார் எங்கள் அப்பா கையை பிடிச்சிட்டு ஒரே வார்த்தை சொன்னார், சார் எனக்கு ஒரு பொண்ணு இல்லை, மொத்தம் மூணு பொண்ணு, இப்போ தாங்க நான் நம்பிக்கையாக அனுப்புகிறேன் அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னாருங்க. அதே மாதிரி நாங்கள் போனோம், சென்னை போனோம். சென்னையில் போய் எங்களுக்கு அந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு அவார்டு கொடுக்கறது தெரியவே தெரியாது. அந்த குழந்தைகளுக்காக கூட போகிறேங்க, அவ்வளோதான். எனக்கு அப்புறம் ரீட் ஸ்கூலில் வேலையும் கிடச்சிருச்சு. அதாவது எஸ்எஸ்விஎம்மில் வேலை கிடச்சிருச்சுன்னு வந்திருக்கு. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து இன்டர்வியூ. நான் ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், மேம் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியாது, ஏன்னா நாங்கள் சென்னை போகிறோம், இப்படி அவார்டுக்காக குழந்தைகளுக்காக நான் போகிறேங்க கூட, தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. ஓகேங்க நீங்கள் முடிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் அங்கே போய் அந்த குழந்தைகளுக்காக போய் நிற்கும்போது பெஸ்ட்டு டீச்சர் வீரியம்பாளையம் ஜமுனா ஜனனின்னு சொல்லும்போது எனக்கு கண் கலங்கிருச்சுங்க. ஏன்னா அந்த நிமிஷம் வரைக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பக்கத்தில் இருக்கிற பேரண்ட்டெல்லாம் உண்மையாக க ரொம்ப கண் கலங்கிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கவே முடியல. அந்த அவார்டு முதல் தடவை நாங்கள் கஷ்டப்பட்டு வாங்கின அவார்டு அது. வாங்கினோன்னே எங்கள் அப்பா கால் பண்ணி சொன்னோன்னே எங்கள் அப்பா எல்லாத்துக்கும் மில்லில் வேலை செய்கிற அத்தனை பேர்த்துக்கும் ஸ்வீட் வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப ஹாப்பி மூமெண்ட் அது. ஹாப்பி உண்மையாகவே ஹாப்பியாக இருந்துச்சுங்க. அப்புறம் நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பி வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த எஸ்எஸ்விஎம்லேயே வேலையும் கிடச்சிருச்சு. டூ இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். அங்கே ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த பிரின்ஸிபல் மேமுக்கு thank பண்ணணும். இப்படி ஈவினிங் கிளாஸ் வந்து எங்கள் ஸ்கூல் ரூல்ஸ் என்னென்னா, ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போது ஈவினிங் கிளாஸ் எதுவுமே எடுக்கக்கூடாதுங்க, டியூஷன் எடுக்கக்கூடாது. ஆனால் நான் சொன்னது என்னென்னா, மேம் நாங்கள் ஒர்க் பண்ணுறது டியூஷன் கிடையாது, ட்ரஸ்ட்டு. நாங்கள் வந்து குழந்தைகளை இப்படி முடியாத வசதி இல்லாத குழந்தைகளுக்கு டியூஷன் எடுத்துகிட்ருக்கோம், ட்ரஸ்ட்டு மூலமாக நான் சேலரி வாங்கிட்டுருக்கேன். ஓகேங்க மேம், நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் மேம் கிட்டே பேசிக்கிறேன்னு சொன்னாங்க. பிரின்ஸிபல் மேம்க்கு thank பண்ணிக்கிறேன். உண்மையாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக இருக்குங்க. எங்கள் அப்பா அம்மா எங்கள் அப்பா வந்து ரேடியோ மிர்ச்சியில் வந்து என் குழந்தைகளுக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது என் குழந்தைகளை பற்றி ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரியும், ஐம்பது அவார்டு வாங்கியிருக்காங்க. என் குழந்தைகளை வந்து இப்படி ரேடியோ மிர்ச்சியில் கூப்பிடும்போது எங்கள் அப்பாட்ட இன்டர்வியூ கேட்குறாங்க. இன்டர்வியூ பண்ணுறவங்க, ஏன் உங்கள் பொண்ணை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது எங்கள் அப்பா சொன்னார், ரொம்ப பெருமையாக இருக்குது, ஊருக்குள்ளே வந்து என் பேர் சொன்னால் யாருக்கும் தெரியாது, ஜமுனா ஜனனின்னு ஒரே பிரபலம், அவங்க அவங்க சொன்னால் தான் எல்லாத்துக்கும் தெரியும்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த மூமெண்ட்டு. எங்கள் அப்பா வந்து எங்களை பெருமையாக நினைக்கிற அளவுக்கு நாங்கள் வாழ்ந்திருக்கோம். ஒரு சின்ன தப்பு கூட செய்யாமல் இந்த அளவுக்கு எங்கள் அப்பா நல்லபடியாக எங்களை வளர்த்திருக்காரு. எங்கள் அப்பாவுக்கு தான் இந்த இடத்துல thank பண்ணணும். ஃப்ரெண்ட்லியாக தான் எங்கள் அப்பா எங்ககிட்ட பழகுவார். அப்பாவுக்கு அப்புறம் நல்ல கணவன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கரெக்டு தானேங்கம்மா?
ஆமாங்க.
உண்மைதானுங்க நான் சொல்கிறது.
உண்மைதான்.
ஏன்னா சாரை பற்றி உங்களுக்கே தெரியும். நான் எங்கள் வீட்டுக்காரை பற்றி குறை சொன்னால் என்ன சொல்லுவாங்க, பாட்டி நம்பவே மாட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லைம்மா சாரு.
ஆமா, அப்படி இல்ல சார், அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
ஏன்னா எனக்கு உண்மையாக.